நமது தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் மற்றும் 3D pictures இணைந்து தயாரிக்கின்ற மாலதி சத்யராஜ் மற்றும் கார்த்திகேயன் சுப்பையா அவர்கள் இணைந்து தயாரித்திருக்கும் விடலை அப்படிங்கிற படத்துடைய இயக்குநராக நான் உங்க முன்னாலே என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன். தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கணும் அப்படிங்கிறது, அதே மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து அதை வாழ்த்தி அதை வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அமையிறது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சிக்காக நிறைய சிறப்பு அழைப்பாளர்களை நான் வந்து அழைச்சிருந்தேன். தேசிய விருது பெற்ற எங்கள் அருமை அண்ணன் MS Bhaskaran அவர்கள் வந்து வாழ்த்திட்டு போயிருக்காங்க, அவருக்கு டப்பிங் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து திரு எழுத்தாளர் இயக்குனர் விருது பெற்ற இயக்குனர் திரு ராசி அழகப்பண்ணன் அவர்களும் வந்து வாழ்த்தி விட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்து என்னை வாழ்த்த நமது தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் மற்றும் 3D pictures இணைந்து தயாரிக்கின்ற மாலதி சத்யராஜ் மற்றும் கார்த்திகேயன் சுப்பையா அவர்கள் இணைந்து தயாரித்திருக்கிற விடலை அப்படிங்கிற படத்துடைய இயக்குநராக நான் உங்க முன்னாலே என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு என்னுடைய அருமை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் ஒவ்வொருத்தரா ஒரு காரணம், ஏன்னா இன்னைக்கு நிறைய முகூர்த்தம் தைப்பூசம் அப்படி இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரா வந்து வந்து போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நிகழ்ச்சியை தொடங்கிடலாம். வாழ்த்தி பேச வருகை வந்திருக்கும் அனைவரையும் நான் அன்போட வரவேற்றுக் கொண்டு, நான் நிறைய மேடை நிகழ்ச்சிகள் நிறைய நடத்திட்டே இருந்தேன். நிறைய வெளிநாடுகள் கச்சேரிகள்லாம் போய் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கேன். அந்த மாதிரி நடத்திட்டு இருக்கும்போது தான் என்னுடைய நண்பர் நான் எடுக்கிறது தான் ஒரு படத்துல வந்து என்னுடைய உதவி இயக்குநராக வந்து அந்த படம் சில காரணங்களால் நின்று போயிடுச்சு. அதுக்கு பிறகு அவர் வந்து கோயம்புத்தூருக்கு போய் சத்யராஜ் அவர்கள் நிறைய தொழில்கள் செஞ்சு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி அந்த படத்தை நம்ம விடவே கூடாதுன்னா திரும்பவும் எடுக்கணும்னு சொல்லி வந்து தயாரிப்பதாக திரு கார்த்திகேயன் சுப்பையா அவர்களையும் என்னுடைய நண்பர்களையும் சேர்த்து கொண்டு இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்க படம் தான் இந்த விடலை. நம்மளுடைய வந்து வாழ்க்கையை தீர்மானிக்கிற பெரிய சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், படித்து மேலே வந்துட்டோம்னா, நம்ம கல்வியில் உயர்ந்துட்டோம்னு சொன்னால் அந்த கல்வி தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம வந்து அந்த நேரத்தில் சில விஷயங்கள்லாம் குறுக்கிடும். அது என்னன்னா நம்மளுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கு இன்ஃபெக்ஷன் கூட சொல்லலாம். நம்ம இன கவர்ச்சியால் ஏற்படக்கூடிய காதல்னால நிறைய பேருக்கு வந்து அந்த பள்ளி படிப்பு அப்படிங்கிறது எட்டாக்கனியாகவே மாறும் சில இடங்கள்ல. அப்போ நான் இது வந்து 1997 98களில் நான் பார்த்த ஒரு ஒரு வாழ்வியல் அது. அந்த உண்மை சம்பவங்களை மையமாக வச்சு எடுக்க போகிற படம் தான் இந்த விடலை. அந்த விடலை பருவத்தை நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகம் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு பாடமாக எடுக்க போகிற படம் தான் இது. இதுக்காக முதல்லயே இந்த தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் மற்றும் 3D pictures அந்த இதை வந்து இன்னாகுரேட் பண்ணுற ஃபங்க்ஷன் தான் இது. ஸோ படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கிற இந்த லோகோவை திறந்து வைப்பதற்காக மேடைக்கு நான் மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன், என்னைக்குமே எனக்கு தந்தை மாதிரி இருக்கக்கூடியவர். என்னுடைய முதல் படமே காதல் ஜாதின்னு ஒரு படத்துல அவருக்கு பேரனா நடிச்சிருப்பேன் நான். எங்களுடைய அருமை அண்ணன், எங்களுடைய சிரிப்பு அண்ணன் செந்திலன் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றேன். கேப்டன் அப்படின்னு சொன்னாலே இன்னொரு முகம் ஞாபகம் வரும். யாருன்னு பார்த்தீங்கன்னா, வசனங்கள் எழுதும் பொழுதே தெரிக்கக்கூடிய அனல் பறக்கக்கூடிய வசனங்களை சினிமா தியேட்டர்களில் முழங்க விட்ட என்னுடைய அருமை அண்ணன் திரு லியாகத் அண்ணன் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றேன். பாலாஜி அண்ணன் அவர்களையும் சபீர் அவர்களையும் வருக வருக என்று மேடைக்கு அன்போடு வரவேற்கின்றேன். என்னுடைய அருமை நண்பர், எழுத்தாளர், எதிர்கால இயக்குனர் திரு கோ அன்புகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றேன். குத்து விளக்கேற்றி இந்த வைபவத்தை தொடங்குவதற்காக எனக்கு இத்தனை ஆண்டுகளாக உறுதுணையாக எவ்வளவு சோதனைகள் வந்த போதும் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு, இந்த மேடையில் நிற்கிறதுக்கு என்னைக்குமே வந்து எனக்கு ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த என்னுடைய அன்பு மனைவி மீனா சுகுமார் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அழைக்கிறேன். நன்றி. மேடையில் இருக்கின்ற உங்கள் முன்னிலையில.
நல்லுள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கம்பெனியுடைய துவக்க விழா இன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த ஒரு படம். ஃபஸ்ட்டு சுகுமாருடைய தயாரிப்பில் இயக்கத்தில் வர வேண்டிய படமாக இருந்துச்சு திருக்குறள்னு சொல்லிட்டு. பட் அது சில சந்தர்ப்பங்களால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவராமல் போயிடுச்சு. அதை படி திருப்பி நாங்கள் கொண்டு வரணும். அந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சமுதாயத்து நோக்கமான சப்ஜெக்ட்டு, கண்டிப்பாக அவார்ட் வாங்கக்கூடிய ஒரு படம். ஸோ அதை வந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு நாங்கள் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். பட் அதுக்குண்டான சந்தர்ப்பம் இன்றைக்கி வந்திருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நான் பேச நினச்சதெல்லாம் என்னுடைய பார்ட்னர் பேசிட்டாரு, அதனால் எல்லாருக்கும் நன்றி.
சுகுமார் முத படத்தில் நடிக்க, இந்த படத்துலையும் நடிக்கணும்னு சொல்லியிருக்காப்புல, நடிக்கிறோம். ஆ சரி, இங்கே வந்திருக்கும் மேடையில் வந்திருக்கும் நண்பர்கள், முக்கியமாக விஜயகாந்துக்கு நல்ல டைலாக் எழுதி பெரிய லெவலில் தூக்கி விட்டார் நம்ம யாக்கத்தளிக்கம்.
இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வெற்றிகரமாக வரும். விடலை பிள்ளையா பெரும் விடலையா? விடலை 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 பிள்ளைன்னா நல்லா இருக்கும். சரி, வாழ்க வளமுடன். சுகுமார் வணக்கம்.
இங்கே கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூத்த பத்திரிகையாளராக எழுத்தாளராக என்னை தெரியும் நிறைய பேருக்கு. ஆனால் என்னுடைய நண்பன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சோடனே என்னால் வராமல் இருக்க முடியல. தங்கம் தங்கம்னு தான் நாங்கள் கூப்பிடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு தங்கம், அந்த சொக்க தங்கத்தினுடைய இந்த விடலை படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். முருகப்பெருமானை வணங்கி வாழ்த்துறேன்.
காதல் சுகுமார் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நண்பர். நாங்கள் அதை அவர் சொன்ன மாதிரி டி ராஜேந்தரோட ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக தான் நாங்கள்லாம் இருக்கோம். இந்த படம் 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்க வேண்டியதுன்னு சொன்னாங்க. சுகுமாருக்கு காதல் மேலே இருக்கிற ஆசையை இன்னைக்கு 25 ஆண்டுகள் நிறைவேற்றிட்டாரு சினிமாவில். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, சினிமாலெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலைச்சி இருக்கணும்னா, இந்த மாதிரி ஜாம்பவான்களோடு இருக்கணும்னா அதுக்கு பெரிய கொடுப்பனை வேணும், உழைப்பு வேணும். அது சுகுமார்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த மேடையில் இருக்கார். விடலை விடாமுயற்சியில் இருக்கிறதுனால தான் அவர் சினிமாவில் விடலை. இன்னைக்கு வரைக்கும் விடலையாகவே இருக்கிறாரு, விடாமல் இருக்கிறாரு சினிமாவில். அதனால் இந்த படம் விடாமல் நல்ல வெற்றி படமாக தயாரித்து டைரக்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகணும். மேலும் மேலும் காதல் சுகுமாரும் அந்த டீமும் நல்ல வளர்ச்சி அடையணும். எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு நாள் மட்டும்தான் பஸ்ல டிராவல் பண்ணோம். நான் என்ன பண்றேன்றதை பார்த்து அதையே நடிப்பா கொண்டு வந்தாரு. ஏன்னா திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் கேலி கிண்டலா காட்டுற எத்தனையோ திரைப்படங்கள்ல திருநங்கைகளை இவ்வளோ அழகா நீட்டா பண்ண முடியுன்றதை அண்ணா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த படம் வெற்றி அடையணும். கண்டிப்பா நீங்க அதை பார்க்கும் போது தான் அது புரியும். அது மட்டும் இல்லாம அண்ணாக்கு எனக்கு ஒரு பாண்டிங் என்னன்னா 2013ல இருந்தே எனக்கு அண்ணாவை தெரியும். அப்படி இருக்கும்போது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, ஸ்பான்டானியஸ் ஆக்டர் அவரு. திடீர்னு ஒரு கான்செப்ட் எடுப்பாங்க, நல்லா பேசுவாங்க. அண்ணாவோட எல்லா முயற்சியுமே வெற்றி அடையணும். விடலை படத்துல வந்துட்டு இந்த ஸ்கூல்ல எடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப இது கேட்கும் போதே நல்லா இருக்கு. கண்டிப்பா நான் நிறைய பட பூஜைக்கெல்லாம் போனதில்லை. ஏன்னா வந்துட்டு எனக்கு செட் ஆகாதுன்றதுனால போக மாட்டேன். பட் அண்ணாவோட படத்துக்கு நான் கண்டிப்பா வரணும், அவங்களுக்கு பிளஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். இந்த படம் மிகப்பெரிய சக்சஸ் நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட, எல்லா கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறேன். Thank you.
ஒரு நீண்ட நாள் நண்பர்.
அவருடைய இரண்டாவது படமான சும்மாவே ஆடுவோம் அப்படிங்கிற படத்தில் என்னை வந்து முக்கிய வில்லனாக கமிட் பண்ணி நடிக்க வச்சிருந்தார். அந்த காலகட்டத்தில் நான் வந்து சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தேன். இப்போது சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கேன். பட் அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக் கொடுத்தாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு அந்த சும்மாவே ஆடுவோம் திரைப்படத்தில் முக்கிய வில்லனாக நடிக்க வச்சிருந்தார். இந்த நேரத்தில் அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்காக நீண்ட நாள் காத்திருந்து இப்போ ஒரு படம் கமிட் ஆயிருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தை ஒரு நல்ல ஒரு படமாக எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ஆக்கணும்னு நான் எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி என் பேர் அன்பு மயில்சாமி, அதாவது அவர் அன்பு தம்பி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஹார்ட்டி விஷஸ் வாழ்த்துக்கள் இந்த படம் குழுவினருக்கும் அப்புறம் சுகுமாரனுக்கும். சுகுமாரனா வந்து எனக்கு ஒரு 30 வருஷமாக பழக்கம். ஆக்சுவலி இந்த படம் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வெளில வரும். ஏன்னா அவர் ஆக்கிடுவார். ஆக்சுவலி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த எப்பவுமே நான் இவரை நான் பார்க்கும்போது அந்த ரேபிட் அப்புறம் அந்த டாட்டாய்ஸ் கதை தான் மைண்டில் வரும். என்ன தான் ரேபிட் ஓடினாலும் டாட்டாஸ் ஜெயிக்காங்க. எவ்வளோ ஸ்லோவாக இருந்தாலும் நம்ம நவுந்துட்டே இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்கா ஜெயிப்போம். ஸோ அதை நம்பி தான் நானும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் சினிமாவில். நன்றி நன்றி நன்றி.
சுகுமார் வந்து விடாமுயற்சி, எங்க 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 நடிக்கிறவோட என் கூட நடிப்பாப்புல. ஒரு நிமிஷம் நான் போய் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு வரான்னு சொல்லி ஓடிவாப்புல. என்னப்பா என்னப்பா இருக்குன்னா முக்கியமா இருக்கு நான் வாரேனா சொல்லிட்டு போயிடுவாப்புல.
உடன்பிறவா சகோதரன் சொல்லலாம், என்னுடைய மாமன்னு சொல்லலாம், மச்சான்னு சொல்லலாம், ஆல்ரவுண்டு. உண்மையாலுமே அன்பு சொன்ன மாதிரி இந்த டாடா ஏஸ் கதை, அதாவது என்ன தான் டாடா ஏஸ் மாதிரி மெதுவாக போனாலும் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவான். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் எங்களை போல் வளர்ந்து வர கலைஞர்கள்லாம் டாடா ஏஸ் மாதிரி, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் ரீச் ஆகும். ஸோ இவர் எடுக்கிற எல்லா முயற்சியும் வெற்றிகரமாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த படம் வெற்றி விழா கூடிய விரைவில் படம் ரிலீஸ் ஆகி திரையில் அட்டகாசமாக ஓடி மக்கள் மனசில் பதிஞ்சு அடுத்த படம் எடுக்கிற படம் எல்லாம் இயக்குற படம் எல்லாமே வெற்றிகரமாக அமையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
Sukumar மீது காதலோடு வந்து மேடையில் அமர்ந்திருக்கின்ற என் அன்பு சொந்தங்களே, அதே காதலோடு அரங்கத்தில் வந்து அமர்ந்திருக்கின்ற என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். தம்பி சுகுமாரை பொறுத்தளவில் என்னன்னா, அவர் எல்லாமே சொன்னாங்க, அவர் முயற்சியை விடலைன்னு. உண்மையில் அப்படி இந்த விழாவுக்கு அவர் நேசிக்கிற யாரையுமே விடலை அவர். அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாமே வந்திருக்கும். அது இதை சுகுமாரை எத்தனை பேர் காதலிக்கிறாங்க, இல்லை சுகுமார் எத்தனை பேரை காதலிக்கிறாரு அப்படின்லாம் என் பொண்ணுக்கு தெரியாது. நம்ம காதல் சொல்றது நான் அன்புங்கிற அர்த்தத்தில் சொல்கிறேன். அப்படி ஒரு அன்பை சம்பாரிச்சு வச்சிருக்க சுகுமார், இந்த புக்கை நீங்கள் வாங்கி பாருங்க, எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருப்பார் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு திறமையானவர் ஏன் வல்ல வல்ல வல்லன்னு கேட்டிருந்தோம்ல, இப்போ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்கிற விழா தான் இந்த விழா. அவர் வரணும், இந்த படம் சிறப்பான வெற்றி படம் அமையணும்.
தொடர்ந்து வந்து நான் சினிமாவில் பயணிக்கிறதுக்கு நிறைய பேர் எல்லாருமே முயற்சி பண்ணுறோம். நான் வழக்கமாக சொல்கிறது தான், இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர், சென்றடைவர் சிலர்னு. இப்போ சினிமா நிறைய பேர் பயணிக்கிறோம், எல்லாருமே அந்த நோக்கத்தில் வந்து அடைஞ்சிடலாம் அடைஞ்சிடலான்னு தொடர்ந்து பயணிக்கிறது இல்லை, இடையில போயிடுறாங்க. அந்த வறுமை, ஒரு வறுமை துரத்திக்கிட்டே இருக்கும். அதில் யாருமே வறுமையில் தாங்காமல் வந்ததே கிடையாது. எந்த நடிகரும் வந்திருக்க மாட்டார், வறுமைக்கு கீழே போய் தான் வந்திருக்கணும். அது மாதிரி தான் நான் எல்லா வகையிலேருந்து வந்தேன். இப்போ சுகுமார் வந்து இந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா விடலை விடலைன்னு சொல்லும்போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, விடலை பசங்கள்லாம் சேர்ந்துட்டு இந்த வேலையை பண்ணுறாங்கடா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு விடலை இந்த விடலையை எடுக்கிறாரு அப்படின்னா விடாமல் தொழில் அவர் சொன்ன மாதிரி விடலை, சினிமாவை அவர் விடலை இல்லையா, விடலை விடலைங்கிற மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தார். அவர் முயற்சி தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அது வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த படம் ரொம்ப சக்ஸஸ் ஆகணும், பெரிய லெவலில் வரணும். நான் மறுபடியும் ஜப்பான்லேருந்து வரும்போது இந்த படத்தோடைய சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறேன். Thank you very much. Love you all. அரிகாத்தோ குதேமாஸ்டா.
காதல் சுகுமார் வந்து ஒரு சிறந்த நடிகர். முதல் படத்திலேயே அவர் ரொம்ப பெரிய பேரை வாங்கிட்டார். அவர் நல்ல ஒரு ஈடுபாட்டோடு இந்த படத்தை செய்வார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இவர் வெற்றி பெறணும். இந்த விடலை வந்து மிகச்சிறந்த படமாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.
என்னோட இயக்கத்தில் வர மூணாவது படம் இது வந்து தீக்ஷா குளோபல் ஈவெண்ட் மற்றும் 3D pictures இணைந்து இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. என்னுடைய அருமை நண்பன் திரு சத்யராஜ் அவர்கள் எனக்கு நீண்ட கால நண்பன். அதே மாதிரி கார்த்திகேயன் சுப்புராஜ், அவங்க ரெண்டு பேரும் இணைந்து தயாரிக்கிற இந்த படம் வந்து ஒரு கல்வியை மையமாக வச்சு வர படம். நல்ல படங்களுக்கு எப்பவுமே ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க மக்கள். அந்த மாதிரி கல்வியை மையமாக வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. பட் இது வந்து கொஞ்சம் என்டையராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டு. அதை படம் பார்க்கும்போது நீங்களே உணர்வீங்க. Tamilnadu Menmakkal யூடியூப் சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய அன்பான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது தீக்ஷா குளோபல் ஈவெண்ட்ஸ் மற்றும் 3D pictures இணைந்து தயாரிக்கின்ற மாலதி சத்யராஜ் மற்றும் கார்த்திகேயன் சுப்பையா அவர்கள் இணைந்து தயாரித்திருக்கும் விடலை அப்படிங்கிற படத்துடைய இயக்குநராக நான் உங்க முன்னாலே என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டேன்.